இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யோபுவின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, ஜெபம் பண்ணுவதினால் நமக்கு பிரயோஜனம் என்ன என்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் அவர் அடிக்கடி ஜெபம் பண்ணினார். அடிக்கடி ஜெபம் பண்ணும்படி மலையின் மேல் ஏறினார். அடிக்கடி வனாந்தரமான இடத்திற்கு போய் ஜெபம் பண்ணினார். அவர் தனியே போய் ஜெபம் பண்ணினார் என்ற ஒரு வாக்கியங்களை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே ஒரு விசுவாசியினுடைய வாழ்க்கையிலே ஜெபம் மிக மிக அவசியம் என்பதை இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையிலே முன்மாதிரியாக ஜனங்களுக்கு, சீஷர்களுக்கு காண்பித்திருக்கிறார் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை நம்முடைய முன்னோர்களை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது, ஆதி காலத்து ஜனங்கள் அல்லது ஆரம்ப கால கர்த்தருடைய ஜனங்களை பார்க்கின்ற பொழுது, குறிப்பாக தங்களை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்தவர்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் தேசத்தை கலக்குகிறவர்களாக, தேசத்தை அசைக்கிறவர்களாக காணப்பட்டார்கள் என்பதை நாம் அவருடைய வாழ்க்கையின் மூலமாக மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். தேசத்தை மாற்றுபவர்களாக காணப்பட்டார்கள். பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம், அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே ஆதி திருச்சபையார் ஜெபம் பண்ணுவதிலே உறுதியாய் காணப்பட்டபடியினாலே அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது என்பதை நாம் வேதத்திலே நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். அவர்கள் சமுதாயத்தை மாற்றி அமைக்கிறவர்களாக காணப்பட்டார்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஜான் வெல்ச் என்ற மனிதன் அமெரிக்கா தேசத்திலே அந்த தேசத்தின் நன்மைக்காக அந்த தேசத்திலே ரட்சிப்பு உண்டாகும்படியாக ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் ஜெபித்தார். லியானோ ராபின்கில் என்பவர் ஒரு நாளைக்கு 8 ஹவர்ஸ் பிரேயர் பண்ணினார். டேவிட் யாங்சோ என்பவர் ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் ஜெபித்தார். John Knox, John Wesley, George Muller, Leonardo da Vinci, Patrick Joshua, Sam Kamalesan ஆகிய இவர்கள் ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்தார்கள். நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது ஜெபம் பண்ணுவதிலே அவர்கள் உறுதியாய் தரித்திருந்தார்கள். அப்போஸ்தலர் 4:31 நாம் வாசிக்கிறோம், அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அப்போஸ்தலர் 16:25 நாம் வாசிக்கின்ற பொழுது, நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணின பொழுது அங்கே எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. அவர்கள் ஜெபம் பண்ணின சூழ்நிலை என்னவென்றால், அவர்கள் அடிக்கப்பட்டிருந்தார்கள், காயப்படுத்தப்பட்டிருந்தார்கள், கட்டப்பட்டிருந்தார்கள். அந்த சூழ்நிலையிலே நடுராத்திரிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். அநேகருடைய கட்டுகள் இயேசுவின் நாமத்தினாலே கழன்று போயிற்று. அது மாத்திரமல்ல, பரிசுத்த லூக்கா 3:21 நாம் வாசிக்கின்ற பொழுது, இயேசு ஜெபம் பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து ஒருவேளை தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் அடிக்கடி ஜெபம் பண்ணின பொழுது, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் காத்திருந்த பொழுது வானம் திறக்கப்பட்டதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒரு விசுவாசியுடைய வாழ்க்கையிலே ஜெபம் அவசியம். ஜெபம் பண்ணுவதினால் சூழ்நிலை மாறும். ஜெபம் பண்ணுவதினால் அந்த இடம் அசையும். ஜெபம் பண்ணுவதினால் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். குறிப்பாக நாங்கள் வாலிப பருவத்திலே மாங்குடி மீனாட்சியாபுரம் என்ற கிராமத்திலே வாழ்ந்து வந்தோம். அங்கே ஞானதுரை என்ற ஒரு வாலிபன், ஒருவேளை அடிமை, மோகன் என்ற ஒரு சகோதரர், யாவரும் கூடி ஜெபிக்கின்ற ஒரு பழக்கத்தை வைத்திருந்தோம். அப்பொழுது இருந்த அந்த ஞானதுரை இப்பொழுது திருநெல்வேலி திருமண்டலத்திலே ஆயராக, ரெவரண்டாக பணி செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஜெபித்த பொழுது இப்படி ஜெபித்தார்: ஆண்டவரே, எங்களுடைய கிராமத்தின் சூழ்நிலை மாற வேண்டும். அநேகர் சாராயம் காய்ச்சுகிறார்கள், இந்த சூழ்நிலை எல்லாம் மாற வேண்டும் என்று சொல்லி ஜெபித்தார். அப்படி ஜெபத்திற்கு 15 ஆண்டுகள் கழித்து அவர் ஜெபித்த பொழுது இந்த சூழ்நிலை, அதாவது சாராயம் காய்ச்சி விற்கின்ற இந்த சூழ்நிலை மாறி என்னுடைய கிராமம் தொழில் பெருத்த ஒரு கிராமமாய் மாற வேண்டும் என்று சொல்லி ஜெபித்தார். நாங்களும் அவரோடு கூட சேர்ந்து இணைந்து கொண்டோம். 15 ஆண்டுகள் கழித்து ஆண்டவர் அந்த கிராமத்திலே ஒரு தீப்பெட்டி ஆபீஸை கொண்டு வந்தார். இன்றைக்கு நாம் பார்க்கின்ற பொழுது டெய்லரிங் எல்லா இடத்திலும், எல்லா இடத்திலும். ஒருவேளை அந்த தொழில் பெருக்கத்தை கண்டு நாங்கள் அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். ஜெபம் பண்ணுவதினால் ஆண்டவர் சூழ்நிலையை மாற்றுவார். அது மாத்திரமல்ல, ஒரு சர்வீஸ் நடந்து கொண்டிருந்த அந்த ஆலயத்திலே இப்பொழுது 2 சர்வீஸ் நடத்தும்படியாய் திரளான ஆத்துமாக்களையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எனவே இதெல்லாம் கண்டு இருதயம் பூரித்து கர்த்தருடைய நாமத்தை நாங்கள் அதிகமாய் மகிமைப்படுத்துகிறோம். ஜெபம் பண்ணுவதினால் ஆண்டவர் சூழ்நிலையை மாற்றுகிறார். எனவே விசுவாசியுடைய வாழ்க்கையிலே தேசத்தை குறித்ததான தரிசனம், அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை குறித்தான தரிசனம், கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிற தரிசனம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஜெபம் பண்ணுவதினால் பிரயோஜனம் உண்டு. ஜெபம் பண்ணுவதினால் ஆண்டவர் சூழ்நிலையை மாற்றுகிறார். ஜெபம் பண்ணுவதினால் ஆண்டவர் அநேகரை ரட்சித்துக் கொள்ளுகிறார். ஜெபம் பண்ணுவதினால் ஆண்டவர் சமுதாயத்தை மாற்றுகிறார். எனவே விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய சமூகத்திலே நாம் காத்திருந்து ஜெபிப்போம். அவர் உங்களை பலப்படுத்துவார். அவர் உங்களை கொண்டு நீங்கள் இருக்கின்ற ஒரு புதிய மாற்றத்தை கொடுப்பார். இதோ சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சொன்ன வார்த்தை உங்களுக்குள்ளே, உங்கள் பகுதிக்குள்ளே, உங்கள் சபையிலே, உங்கள் கிராமத்திலே, உங்கள் பட்டணங்களிலே சீக்கிரமாய் வந்து நிறைவேறும். ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுகூலத்தையும் சகாயத்தையும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென், ஆமென்.